கடந்த பாடத்திலே தேவனுடைய பிள்ளைகள் என்ற பகுதியில் கீழ்ப்படுகிற பிள்ளைகள், கீழ்ப்படிய மறுக்கிற பிள்ளைகள், 559வது பகுதியிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளின் பொல்லாத நடக்கைகளை ஏன் வெளியே மற்றவர்களுக்கு கொண்டு செல்கிறார், எதற்காக தம்முடைய பிள்ளைகளை பற்றி புகழவும் செய்கிறார், அதே நேரங்களிலே பாவம் செய்யும் போதும் பொல்லாப்பு செய்கிற பொழுதும் அவர்களை மற்றவர்களுக்கு சொல்லுவதும் மற்றவர்கள் காணும்படி செய்வதும் நோக்கம் என்ன? தேவன் தம்முடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது பொல்லாப்பை சொல்வது, தேவன் அவருடைய பொல்லாப்பை வெளிப்படுத்துவதும் மற்றவர்களுக்கு சொல்லுவதும் மற்றவர்களுக்கும் காண்பிப்பதும் நேர்மையானதாக இருக்கிறதா, அல்லது தம்முடைய பிள்ளைகளை அவரை அசிங்கப்படுத்துகிறாரா? நாம் அப்படி யோசிக்கிறோம் இல்லையா? அப்படி சொல்லும் பொழுது நம்ம வெக்கப்படுறோம் இல்லையா? அதுதான் நோக்கம். நாம வெக்கப்படணும், மனம் திரும்பணும், அதுதான் தேவனுடைய நோக்கமே. அது நமக்கு முக்கியமான பாடம், அது நமக்கு தெரியறதில்லை. அப்ப தேவனுடைய பிள்ளைகளின் பொல்லாப்பை வெளியே சொல்லும் போது அவர்கள் மற்றவர்களுக்கு காண வைப்பதனுடைய பெரிதான நோக்கம் இருக்கிறது. தம்முடைய பிள்ளைகளை புகழ்வதும் தம்முடைய பிள்ளைகளுடைய பொல்லாப்பை சொல்வதும் அதற்கான பெரிதான நோக்கம் என்ன என்பதற்காக நாம் எசேக்கியேல் 23வது அதிகாரத்திலே நாம் ஒரு பகுதியை நாம் சொல்லிக் கொடுத்தோம். வேதாகமத்திலிருந்து எருசலேமையும் யூதா, அதாவது சமாரியா, இரண்டு சகோதரிகள், அவர்கள் அகோலாள் மூத்தவள் அது சமாரியா, அகோலிபாள் அது எருசலேம். இந்த சகோதரிகள் இளம் வயதில் என்ன செய்தார்கள், தேவன் அவர்களை என்ன சொன்னார், இளைய சகோதரி அதை கண்டும் அவர் எப்படி நடந்து கொண்டால், கேடாய் நடந்து கொண்டாள். இளைய சகோதரி எதினால் தீட்டுப்படுத்திக் கொண்டாள், இது நிமித்தம் தேவன் என்ன செய்தார், இது அவளது செய்கையை எந்த வகையில் பாதித்தது, இளைய சகோதரி ஆழமும் அகலமுமான பாத்திரத்தில் குடித்தது என்ன, சகோதரிகளுக்கிடம் பிரதானமாக காணப்பட்ட மூன்று அருவருப்புகள் என்ன, அவர்கள் மற்ற தேசங்களுக்கும் போதிக்கும்படியாக இருந்த அவர்களின் தண்டனை என்ன என்பதை பற்றி கடந்த பகுதியிலே நாம் பார்த்தோம். இந்த பகுதியிலே சில நேரங்களில் தேவனுடைய வார்த்தைகள் நாம் வளராத பட்சத்திலே நமக்கு துக்கத்தை ஏற்படுத்தும். சில நேரங்களில் அது பிடிக்காமல் போகலாம்.
இதெல்லாம் வளர்ந்து வரும்போது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுவதாக காணப்படும். வளர்வதற்கு முன்னதாக குழந்தைகளாக இருக்கிற பொழுது நாம் சில நேரங்களிலே சில காரியத்தில் நாம் துக்கமா எண்ணி சிலதை விட்டுவிடக்கூடும். ஆனால் தேவனுடைய வேலைகளோ ஒரு ஞானமான வேலை. தேவனுடைய வேலைகள் மிக பெரிதான வேலைகள். தேவனுடைய வேலைகள் எல்லாமே நம்மை கட்டுவிக்கவும் நம்மை வளர்க்கவும் பரிசுத்தத்திற்கு பங்காளிகளாகவும் நித்திய சுதந்திரத்தில் பங்கடையவும் நம்மில் அன்பு கூறுவதுமே அவருடைய வேலையாயிருக்கிறது. எப்படியாகிலும் மனம் திரும்ப வைப்பதுதான் அவருடைய வேலை. அப்படித்தான் நாமும் செய்ய வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க போற இந்த பகுதியிலே கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணின பிள்ளைகள் பாருங்கள். இதற்கு முக்கிய காரணமானது ஒரு சபையிலே, கர்த்தருடைய சபையிலே நல்லவர்களும் கெட்டவர்களும் இருப்பார்கள் என்பதை காட்டவே இந்த பாடங்களை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சரி, இருக்கட்டுமே, அதனால் என்ன பிரச்சனை? அவர்கள் தேவனுக்கு பயந்தவர்களை கெடுத்து போடுகிறார்கள், அவர்களையும் கலங்க வைக்கிறார்கள், அவர்களையும் இடரப் பண்ணுகிறார்கள். இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அவர்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பகுதிகளை நாம் படிக்கிறோம். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 9-12 வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் தொடர்ந்து தேவனுக்கு விரோதமாகவும் மோசேக்கு விரோதமாகவும் தொடர் கலகம் பண்ணிக்கொண்டே இருந்தார்கள். அவர் சொன்னார் 14:9 எண்ணாகமத்திலே, கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லைன்னு சொல்லி தேவனுடைய மனுஷர்கள், தேவன் மேல் விசுவாசமாயிருக்கிறவர்கள் இந்த வாக்கியங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் தேவனை நம்பாதவர்கள், வாக்குத்தத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் 10ஆம் வசனத்திலே அப்பொழுது அவர்கள் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், எல்லாரும் அப்ப கெட்டவங்க, இவங்க மட்டும் நல்லவங்களா? ஆமா, தேவன் யாரை வாக்குத்தத்தத்தை நம்புகிறவர்கள் விசுவாசிப்பன்னு சொல்லுகிறாரோ அவர்கள்தான். எப்பொழுதுமே நீங்கள் பெரும் கூட்டத்தையும் பெரும் மக்களையும் கவனியாதபடி கவனமாயிருங்கள். பாருங்கள், எல்லாரும் சொன்னார்கள். தேவன் அதை கவனித்துக் கொண்டிருந்தார். உடனே கர்த்தருடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேல் புத்திரருக்கு எல்லாருக்கும் முன்பாக காணப்பட்டது.
கர்த்தர் மோசே நோக்கி சொல்லுகிறார் 11ஆம் வசனத்திலே, எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள்? அப்படியானால் எதுவரைக்கும் என்றால் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். உணர்ந்து கொள்ளுதல் இல்லாமலே போய்விடுகிறது, மறந்து விடுகிறார்கள். பாருங்கள், மறக்க மறக்க அவர்களுக்கு தொடர்ந்து சொல்லும் போது எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள், அது அவரை கோபப்படுத்துகிறது. நமக்கும் கூட வரும். தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள் என்று சொன்னார். காரணம் இதுதான். இத்தனை அடையாளங்களையும் அற்புதங்களையும் காட்டின எல்லாவற்றையும் கண்டு எதுவரைக்கும் விசுவாசிக்க மறுக்கிறார்கள் என்பதற்குத்தான் அந்த கோபம் இருக்கிறது. நான் அவர்களை 12ஆம் வசனம் கொள்ளை நோயினாலே வாதித்து சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன் என்று மோசையிட்ட சொன்னார். கலகம் அப்படின்னா என்ன? பாருங்க, வனாந்தரத்திலே அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள். வனாந்தரத்திலே அவர்கள் மெய்யான அந்த கானானை அடைவதற்காக பூமிக்குரிய வகையிலே அவர்கள் கானானை அடைவதற்காக அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக வழிநெடுகிலும் அவர்களுக்கான சில காரியங்களை தேவன் அனுமதிக்கிறார். அது பூமிக்குரிய ஒரு கானான் தேசம். ஆவிக்குரிய மெய்யான கானான் பரலோகத்திலே நமக்கு இருக்கிறது. அதற்கு நிழலாக இங்கே ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ எண்ணாகமம் 20:2, 3, 4, 5 ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லை. அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக கூட்டம் கூடினாங்க. யாரு துவக்குவாங்க, எப்படி ஆரம்பிப்பாங்க? யாரோ ஒருவர் அங்கே இருந்து ஆகணும். மொத்தமான கருத்தோடு இந்த வேலைகளை செய்து மொத்தமாக எழும்பி மக்களை கிளப்புகிற மக்கள் இருப்பாங்க. ஜனங்கள் மோசேயோட வாக்குவாதம் பண்ணாங்க. எங்கள் சகோதர கர்த்தருடைய சந்நிதியில் மாண்டபோது நாங்களும் மாண்டு போயிருந்தால் நலமாயிருக்கும்னு சொன்னாங்க. நாங்களும் எங்கள் மிருகங்களும் இங்கே சாகும்படி நீங்கள் கர்த்தரின் சபையை இந்த வனாந்தரத்தில் கொண்டு வந்தது என்னன்னு கேட்டாங்க. விதைப்பும் அத்தி மரமும் திராட்சை செடியும் மாதுளம் செடியும் குடிக்க தண்ணீர் இல்லாத இந்த கெட்ட இடத்தில் எங்களை கொண்டு வரும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினது என்ன என்று கேட்டாங்க. சரி, உடனே எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 8-11 வரைக்கும் சரி தண்ணீருக்காக தானே முறுமுறுக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு தேவன் தண்ணீருக்காக அந்த காரியங்களை கொடுத்தார். தண்ணீர் அவங்க குடித்து ஏராளமாக குடிச்சாங்க, மிருகங்களும் குடித்தது. கர்த்தருடைய வழிநடத்தலுக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டே இருந்தாங்க. உபாகமம் 9ஆம் அதிகாரம் 6-7, ஆகையால் உன் நீதி நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அந்த நல்ல தேசத்தை சுதந்தரிக்க கொடார் என்பதை அறிய கடவாய். நீ வணங்கா கழுத்துள்ள ஜனம்.
நீ வனாந்தரத்தில் உன் தேவனாய் கர்த்தருக்கு கடுங்கோபம் உண்டாக்கினதை நினை, அதை மறவாயாக. நீங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாள் முதல் இவ்விடத்தில் வந்து சேரும் மட்டும் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினீர்கள். கர்த்தரை விசுவாசியாமலும் அவருடைய வாக்குக்கு செவிகொடாமலும் எதிர்த்து நின்றார்கள். உபாகமம் 9ஆம் அதிகாரம் 23, 24. நீங்கள் போய் நான் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் காதேஸ் பர்னேயாவிலிருந்து உங்களுக்கு அனுப்புகையிலும் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை விசுவாசியாமலும் அவருடைய சத்தத்துக்கு செவிகொடாமலும் அவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் கலகம் பண்ணினீர்கள். நான் உங்களை அறிந்த நாள் முதற்கொண்டு நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறவர்களாய் இருந்தீர்கள். எவ்வளவு காலம் கலகம் பண்ணினார்கள்? 24 சொல்றாரு, நான் உங்களை அறிந்த நாள் முதற்கொண்டு நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறவர்களாய் இருந்தீர்கள். 9:7, நீ வனாந்தரத்தில் உன் தேவனாய் கர்த்தருக்கு கடுங்கோபம் உண்டாக்கினது நினை, அதை மறவாயாக. நீங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாள் முதல் இவ்விடத்தில் வந்து சேரும் மட்டும் கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறீர்கள். கலகம் பண்ணுகிற பிள்ளைகளை குறித்து மோசேக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது? உபாகமம் 31:27, நான் உன் கலக குணத்தையும் உன் கடின கழுத்தையும் அறிந்திருக்கிறேன். இன்று நான் இன்னும் உங்களுடன் உயிரோடு இருக்கையில் கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணினீர்களே, என் மரணத்திற்கு பின்பு எவ்வளவு அதிகமாய் கலகம் பண்ணுவீர்கள். 28ஆம் வசனம் 31ஆம் அதிகாரம் 28, 29, 30 உங்கள் கோத்திரத்தில் உள்ள மூப்பர், கோத்திரங்களும் உள்ள மூப்பர் உங்கள் அதிபதிகள் எல்லாருடைய காதுகளும் கேட்கத்தக்கதாக நான் இந்த வார்த்தைகளை சொல்லவும் அவர்களுக்கு விரோதமாய் வானத்தையும் பூமியும் சாட்சி வைக்கவும் அவர்களை என்னிடத்தில் கூடி வர செய்யுங்கள் என்று சொன்னார். 29, என் மரணத்திற்கு பின்பு நீங்கள் நிச்சயமாய் உங்களை கெடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட வழியை விட்டு விலகுவீர்கள். ஆகையால் கடைசி நாட்களில் தீங்கு உங்களுக்கு நேரிடும். உங்கள் கை கிரியினாலே கர்த்தரை கோபப்படுத்தும்படிக்கு அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்வீர்கள் என்பதை அறிவேன் என்று சொல்லி 30ஆம் வசனம், இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் கேட்க மோசே இந்த பாட்டின் வார்த்தைகளை முடியும் வரை சொன்னார். சரி, இப்படியே தொடர்ந்து கலகம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்த நாள் முதல் தொடர்ந்து கலகம் பண்ணிட்டே இருக்காங்க. பிடிக்காமலே மோசேயோடு நடக்கிறாங்க, அவிசுவாசமா நடக்கிறாங்க, பயத்தோடு நடக்கிறாங்க, துர்க்குணமா இருக்கிறாங்க, முறுமுறுக்கிறவங்களா இருக்காங்க, ஆட்களை சேர்க்கிற மக்களா இருக்காங்க. கலகம் பண்ணுகிற பிள்ளைகள் அடுத்து என்ன செய்வாங்க? அவர் சொன்னது சரிதானே, நம்பிக்கை இழந்துட்டாங்க இல்லையா? கலகம் பண்ணுகிற பிள்ளைகள் பிரிந்து போக தீர்மானிப்பார்கள்.
1 ராஜாக்கள் 12:19 அப்படியே இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி இஸ்ரவேல் தாவீதின் வம்சத்தை விட்டு கலகம் பண்ணி பிரிந்து போயிருக்கிறார்கள். 1 ராஜாக்கள் 1:1, மன்னிக்கணும், 2 ராஜாக்கள் 1:1 ஆகாப் மரணமடைந்த பின் மோவாபியர் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி பிரிந்து போனார்கள். 2 நாளாகமம் 10:19 அப்படியே இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி இஸ்ரவேலர் தாவீதின் வம்சத்தை விட்டு கலகம் பண்ணி பிரிந்து போயிருக்கிறார்கள். நீங்கள் எண்ணாகமத்தில் படிக்க முடியும், புதிய ஏற்பாட்டில் படிக்க முடியும், நீதிமொழிகளை படிக்க முடியும், நிறைய காரியங்களை படிக்க முடியும். கலகம் பண்ணுகிற பிள்ளைகளுடைய நோக்கமானது எப்படியாவது ஒத்து போகாம கலகம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு காரணம் இருக்கலாம், தங்களை பெரியவர்களாக காட்டிக்கொள்ள முடியும், முதன்மை ஸ்தானத்தை விரும்புகிற மக்களாகவும் இருக்க முடியும். கலகம் பண்ணுகிற பிள்ளைகள் தங்கள் விருப்பத்தின்படியும் ஆசையின்படியும் இச்சையின்படி செய்வார்கள். அடுத்து சுய சித்தமுடையவர்களாய் செயல்படுவார்கள். அது அவருடைய வேலையா இருக்கிறது. நீதிமொழிகள் 18:1 படிச்சீங்கன்னா, பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்கிறான். எபேசியர் 2:3 அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்தில் நமது மாம்ச இச்சையின்படி நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கின பிள்ளைகளாயிருந்தோம். சரி, அவர்கள் ஏன் பிரிந்து போனார்கள்? இச்சைக்காக. எல்லா ஞானத்திலும் தலையீடு இருந்தது. நம்முடையவர்களாய் இல்லை என்பது வெளியாகும்படிக்காக. 1 யோவான் 2:19 அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை. நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே, எல்லோரும் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார். அப்படிப்பட்ட மக்கள் ஆரம்பத்திலிருந்தே ஒரு கெட்ட பழக்கத்திலே இருப்பாங்க. ஜென்ம சுபாவம் அவங்களுக்குள்ள இருக்கும். தாங்கள் என்ன கொண்டிருக்காங்களோ அந்த நம்பிக்கை உறுதியாவே இருப்பாங்க, பொய்யான காரியத்துல கூட. அவங்களுக்கு நோக்கமானது அவங்க தேவனை சேவிக்கிறதை விட தாங்கள் பெரியவர்களாய் காட்டணும் அப்படிங்கிறது தான் பிரதான நோக்கமாவே இருக்கும். வழிநடத்தலுக்கு கீழே அவங்களுக்கு இருக்கிறது இல்ல. தேவன் நியமித்த அதிகாரிக்கு கீழே அவங்க செயல்படுறது கிடையாது. பொறுப்புள்ள மக்களுக்கு கீழாக பணியாற்றுவது கிடையாது. ஆகையினால யூதா 1:18-19 கடைசி காலத்தில் தங்கள் துன்மார்க்கமான இச்சைகளின்படி நடக்கிற பரியாசக்காரர் தோன்றுவார்கள் என்று உங்களுக்கு சொன்னார்கள். 19 இவர்கள் பிரிந்து போகிறவர்களும் ஜென்ம சுபாவத்தாரும் ஆவி இல்லாதவர்களும் ஆமே. இப்ப கலகம் பண்ணுகிற பிள்ளைகள் அவர்கள் மட்டும் செல்ல மாட்டார்கள், தலைவனையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள்.
பொல்லாப்பையும் செய்வார்கள், பிறகு கெடுத்தும் போடுவார்கள், நாசம் பண்ணி விடுவார்கள். 2 ராஜாக்கள் 8:20 அவன் நாட்களில் யூதாவுடைய கையின் கீழ் இருந்த ஏதோமியர் கலகம் பண்ணி தங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்திக் கொண்டார்கள். 2 நாளாகமம் 21:8 அவன் நாட்களில் யூதாவுடைய கையின் கீழ் இருந்த ஏதோமியர் கலகம் பண்ணி தங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்திக் கொண்டார்கள். நெகேமியா 9:17 அவர்கள் செவி கொடுக்க மனதில்லாமலும் அவரிடத்தில் நீர் செய்த உம்முடைய அற்புதங்களை நினையாமலும் போய் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி தங்கள் அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படி அவர்கள் கலகம் பண்ணி ஒரு தலைவனை ஏற்படுத்தினார்கள். ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தும் மகா கிருபை உள்ளவருமான தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. அதான் தேவன். ஆனாலும் அவர்கள் கலகம் பண்ணி தலைவனை ஏற்படுத்திக் கொண்டார்கள். கலகத்தினால் தொடர்ந்து தங்களை அழுத்தமாக்கி இருதயத்தை கடினப்படுத்துவார்கள். 2 நாளாகமம் 36:13 தேவன் மேல் தன்னை ஆணையிடுவித்துக் கொண்ட நேபுகாத்நேச்சர் எனும் ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு திரும்பாதபடிக்கு தன் கழுத்தை அழுத்தமாக்கி தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். நெகேமியா 9:16 எங்கள் பிதாக்களாகிய அவர்களோ அகங்காரமாய் நடந்து தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி உம்முடைய கற்பனைக்கு செவிகொடாதே போனார்கள். பாருங்க, கலகம் பண்ணக்கூடிய பிள்ளைகளிடத்துல இவ்விதமான காரியங்கள் இருக்கும். இந்த கலகத்தினால் கர்த்தருடைய தாசனாகிய மோசேயின் நிலை என்னவாயிற்று? விசனப்படுத்தினார்கள், கடும் கோபம் மூட்டினார்கள், அதனால் பதறி பேசினான். சங்கீதம் 106:32-33 மேரிபாவின் தண்ணீரிடத்திலும் அவருக்கு கோபம் மூட்டினார்கள். அவர்கள் நிமித்தம் மோசேக்கு பொல்லாப்பு வந்தது. அவர்கள் அவன் ஆவியை விசனப்படுத்தினதினால் தன் உதடுகளினால் பதறி பேசினான். சரி, எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க, கலகம் பண்ணிட்டாங்க, விருப்பம் வந்துட்டாங்க, அவங்க வந்து பிரிந்து போக தீர்மானிச்சிட்டாங்க, எல்லா ஞானத்திலையும் தலையிட்டு கொண்டாங்க, தலைவனை ஏற்படுத்திட்டாங்க. முடிவு என்னாகும்? சங்கீதம் 106:21-27 வரைக்கும் எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்திலே அதிசயங்களையும் சிவந்த சமுத்திரத்தண்டையில் பயங்கரமானவைகளையும் செய்தவராகிய தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள். ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரகத்தை ஆட்டும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலில் நின்றான். அவருடைய வார்த்தை விசுவாசியாமல் இச்சிக்கப்படத்தக்க தேசத்தை அசட்டை பண்ணினார்கள். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவிகொடாமல் தங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது அவர்கள் வனாந்தரத்தில் மடியவும் அவர் சந்ததி சாதிகளுக்குள்ளே அழியவும் அவர் பற்பல தேசங்களில் சிதறடிக்கப்படவும் அவர்களுக்கு விரோதமாய் தம்முடைய கையை எடுத்தார். அவர்கள் சவங்கள் வனாந்தரத்தில் விழுவார்கள், இளைப்பாறுதல் பிரவேசிக்க மாட்டார்கள். எபிரேயர் 3:15-19 வரைக்கும்.
இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் கோபமூட்டுதல் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறதே. கேட்டவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார் அல்லவா? மேலும் அவர் 40 வருஷமா யாரை ஆரோசித்தார்? பாவம் செய்தவர்கள் அல்லவா? அவருடைய சவங்கள் வனாந்தரத்தில் விழுந்து போயிற்று. பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா? ஆதலால் அவிசுவாசத்தினால் அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம் என்று சொல்றார். சரி, இப்படி இந்த பிள்ளைகள் கலகம் பண்ணி ஒரு தலைவனை ஏற்படுத்திக் கொண்டு மோசேக்கு விரோதமாக, தேவனுக்கு விரோதமாக தங்களை கோபப்படுத்திக் கொண்டு தங்களை கெடுத்துக் கொண்டார்கள். அவருடைய விளைவு அவர்கள் அழிவுக்குட்பட்டார்கள். இன்றைய நாட்களில் என்ன நடக்கும்? ஒருவேளை அழிந்து போகாமல் இருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய காரியத்திலே ஆத்துமாவிலே நாம் மரித்து போய்விடுவோம். பிரியமானவர்களே, நாம் வரக்கூடிய ஒரு நாட்களில் நேரத்தில் ஒற்றுமையுடன் ஒத்துழைப்பு கொடுத்து வாழ்ந்த தேவ பிள்ளைகளை பற்றி ஒரு சுருக்கமான பகுதியை பற்றி நாம் பார்க்க போறோம். அது நம்ம மகிழ்ச்சியான பாடம், இது கலகம் பண்ண பாடம். இதெல்லாம் ஏன் ரெண்டையும் நாம் பேசுறோம்னா, ரெண்டையும் தேவன் நமக்கு சொல்லி வச்சிருக்கக்கூடிய நோக்கமானது, ஒரே இஸ்ரவேல் கூட்டத்துக்குள்ள எல்லாம் இஸ்ரவேல் இல்லாம நிறைய பொல்லாத பிள்ளைகள் இருப்பாங்க அப்படி கண்டுபிடிக்கணும். நல்லவங்களும் இருப்பாங்க, பொல்லாதவங்களும் இருப்பாங்க. ஆகினால் நம்முடைய அடிச்சுவடை நாம் தொடர்ந்து ஓடி வெற்றி பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தருணங்களுக்காக, பேசும்படியான கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி. பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உமக்கு பயந்திருக்கவும், உம்முடைய வழியில நடக்கவும், உம்முடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கவும், உமக்கு உண்மையாயிருக்கவும், உமக்கு விரோதமாய் செயல்படாதிருக்கவும் எங்களை தயவு கூர்ந்து விலக்கி காத்துக் கொள்ளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, நீர் கட்டளையிட்டிருக்கிற எல்லா பிரமாணங்களையும் அன்போடு மனப்பூர்வமாய் கடைபிடிக்க தாழ்மையான இருதயத்தை தாரும். அறியாமல் நாங்கள் செய்கிற பாவங்களை மன்னிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, கர்த்தருக்கு விரோதமாய் மாத்திரம் கலகம் பண்ணி யார் ஒருவர் தப்பிக்க முடியும்? ஆகவே அவருடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து அவரை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் வாழ எங்களை தகுதிப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, எங்களுக்கு முன்பாக நடந்த இந்த கீழ்ப்படியாமையின் கலகத்தின் சம்பவங்கள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாகவும் எச்சரிக்கைகளாகவும் எங்களுக்கு இருக்கிறபடியினால் முடிவு காலத்தில் உள்ள நாங்கள் எச்சரிப்படைந்து அவ்வாறு நடவாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.